கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அதிகாலை வேளையில ஒரு முறை கூட நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த ஜீவனுக்காய் நன்றி செலுத்துவோம். இன்னைக்கு அநேகர் இப்படிப்பட்ட சிலாக்கியத்தை இழந்திருக்கிற இந்த நாட்களில உலகத்திலே நம்பிக்கை அநேக காரியங்களை வைத்து நம்பிக்கையோடு வாழ்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் ஒரு மாயை என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். சாலமோன் சொல்லுகிறார், எல்லாம் மாயை, எல்லாம் மாயை. இந்த உலகத்திலே காணப்படுகிற எல்லாமே மாயாக போகிற இந்த உலகத்துல கர்த்தரை ஆராதிக்கிற உனக்கு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த நம்பிக்கை யாருமல்ல, இஸ்ரவேலின் தேவனை நம்புவதே நம்முடைய நம்பிக்கை. வாசிப்போமானால் எரேமியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்தால், இஸ்ரவேலின் நம்பிக்கையே, ஒன்பதாம் வசனத்தின் கடைசி பகுதியே, எங்களை விட்டு போகாதிரும். இஸ்ரவேலின் நம்பிக்கையே, நாங்கள் உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். இந்த உலகத்தில் எங்களுக்கு யாரும் இல்லை என்று சொல்லி அங்கலாய்க்கிற பிள்ளைகளுக்கு நீர் அவருக்கு நம்பிக்கையாக இருக்கிறீர். அவர் சொல்லுகிறார், எங்களை விட்டு போகாதிரும் ஆண்டவரே. சூழ்நிலைகள் இருக்கிறது, எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்? வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் அதன் இரட்சகரே, தேசத்தில் பரதேசி போலும் ராத்தங்குகிற வழிப்போக்கரை போலும் இருப்பானே, நீர் எங்களை விட்டு போகாதிரும். என கண்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் உன்னோடு கூட கர்த்தர் பேசுகிறார். நீங்களும் நானும் சொல்ல முடியும், இஸ்ரவேலின் நம்பிக்கை நீர்தான் ஆண்டவரே. வரப்போகிற அழிவிலிருந்து எங்களை காப்பாற்றுகிற நீர் ஐயா. எக்கால சத்தத்துக்கு நீர் எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களை விட்டு போகாதிரும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த செய்தி எருசலேம் எங்கும் கேட்டுக்கொண்டிருந்தது. உலகம் எங்கும் கேட்கிற சத்தத்துல ரெண்டு பேர் எம்மாவூருக்கு போனார்கள். எம்மாவூருக்கு போகிற சீஷனோடு கூட இயேசு சேர்ந்து அவர்களோடு கூட போனார். அவர்கள் அவர்களை ஒரு வழிப்போக்கரை நினைத்து கொண்டு போனார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில நம்முடைய ஆண்டவர் வந்து போகிற தேவன் அல்ல, உன்னோடு வாழ விரும்புகிறவர். ஆகவேதான் அவர்கள் சொன்னார்கள், ஐயா எங்களை விட்டு போகாதிரும், பொழுது சாய்ந்து விட்டது, மாலை தொடங்கி விட்டது, இரவு விழுந்து கொண்டிருக்கிறது, எங்கு பார்த்தாலும் போராட்டங்களும் பிரச்சனையும் நிறைந்த இந்த உலகத்திலே கர்த்தாவே எங்களுக்கு நம்பிக்கை நீர்தான் ஆண்டவரே. உம்முடைய நம்பிக்கை விட்டு நாங்கள் எங்கு செல்லுவோம்? இஸ்ரவேலின் நம்பிக்கையே எங்களை விட்டு போகாதிரும், ஏனென்றால் நாங்கள் உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்முடைய கரத்திலே எங்களை வைத்திருக்கிறதுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்க யூடியூப் நேயர்களே, உனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, பயப்படாதே. உலகம் இருளிலே போகலாம், பல போராட்டத்திலே போகலாம், ஆனால் உண்மையாய் மீட்கப்பட்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்று கர்த்தருக்குள் காத்திருக்கிற உனக்கு நம்பிக்கையே கர்த்தர் தான். அவரால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. சொல்லுவோம், கர்த்தாவே நீர் எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. எரேமியா பதினேழு பதிமூன்றை வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, உம்மை விட்டு விலகிற யாவரும் வெட்கப்படுவார்கள். அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தராகிய உம்மை விட்டு விலகி போனபடியினால் உம்மை விட்டு அகன்று போகிறவர்களின் பெயர் புழுதியிலே எழுதப்படும். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே, கர்த்தரை விட்டு நாம் வெளி விலகி போகவே கூடாது என்றால் அவர்தான் நம்முடைய நம்பிக்கை. இஸ்ரவேலின் நம்பிக்கையே கர்த்தரை விட்டு போய்விடாதே, எங்களை விட்டு போகாதிரும் ஆண்டவரே. நீர் எங்களை விட்டு போனால் நாங்கள் ஒரு புழுதியைப் போல் மாறிவிடுவோம், எங்கள் நம்பிக்கை அற்று போய்விடுவோம். இந்த காலவெளி உள்ள நம்பிக்கையாக இயேசு இருக்கிறபடினாலே பயப்படாதே, அவரை விட்டு போகாதபடிக்கு அவரிடத்திலே கேளு ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும், என் வாழ்நாள் முழுவதும் எங்களை விட்டு போய்விடாதிரும் ஆண்டவரே. நாங்கள் ஊற்று தண்ணீராக உம்மை நாங்கள் தெரிந்தெடுத்திருக்கிறோம். வெட்டப்பட்டதான வெடிப்பான தொட்டிகளை நாங்கள் விட்டு விலகி உம்முடைய சமூகத்தில் நம்பிக்கை வைக்க எங்களுக்கு உதவி செய்யும் கர்த்தாவே. எங்களை விட்டு போகாதிரும். இன்றைக்கு நம்பிக்கை என்ன? இயேசுவா, உலகமா, உலகத்தின் காரியமா? இன்றைக்கு நானும் நீங்களும் தேவனை அறிந்திருக்கிற நானும் நீங்களும் சொல்லுவோம், கர்த்தாவே நீரே எங்கள் நம்பிக்கை, உம்மை விட்டு நாங்கள் எங்கு போவோம் ஐயா? எங்களை விட்டு போகாதிரும் என்று சொல்லி கேள். கர்த்தர் நிச்சயமாக உன்னை விட்டு விலகவே மாட்டார். உன்னோடு கூட இருப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை கனப்படுத்துவார். உன் சந்ததியும் உன் ஜனங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துவார். தேவ கிருபையும் சமாதானமும் நமக்கு உண்டாவதாக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் இஸ்ரவேலின் நம்பிக்கையாக இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை விட்டு போகாதிரும் ஐயா. உலகம் இருண்டு விட்டது கர்த்தாவே, பொழுது சாய்ந்து விட்டதையா. யுத்தங்களையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் ஆண்டவரே. நாங்கள் வாழ்கிற உலகத்தில் இவைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் சுவாமி. ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. என் ராஜா திரும்பி வருவார், என் ஆண்டவர் திரும்பி வருவார், அவர் எங்களை அழைத்து செல்ல வருவார்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். எங்களை விட்டு போகாதிரும். எங்கள் வாழ்க்கையிலே நீர் செய்த நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தாவே உடைய பிள்ளைகளாகி எங்களை ஆசீர்வதியும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு என்பதை நீர் கர்த்தாவை அறிவிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உடைய கரம் இருக்கட்டும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவாராக. ஆமென்.